நிறைய எஃபர்ட் போட்டு நல்லா நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் பணம் மட்டும் நிற்கவே மாட்டேங்கிறது, வரவே மாட்டேங்கிறது. ஃபஸ்ட்டு வந்தால் தானே நிற்கிறதுக்கு, வரவே மாட்டேங்கிறது. என்ன செய்யறது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நிறைய ஒர்க் பண்ணுறேன் மேடம், என்ன பண்ணுறதுன்னே தெரியல மேடம் அப்படின்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. பாவம், நிறைய உழைச்சிட்டு உழைச்சிட்டு பணம் வரலைன்னா எப்படி பண்ண முடியும்? வரமாட்டேங்கிறது, நிற்க மாட்டேங்கிறது வேற, வரமாட்டேங்கிறது வேற. உழைக்கிறாங்க, வரமாட்டேங்கிறது. அப்படிங்கும் பொழுது இந்த பட்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பட்டை, இந்த பட்டை பவுடரை வச்சு என்ன பண்ணணுங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். டே டு டே லைஃப்பில் உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் வந்து தீர்வு வந்து நான் போட்டிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓட வேண்டியதோ தவறான முடிவுக்கு போக வேண்டிய அவசியமோ கிடையாது. அத்தனை பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடியது தான். ஈஸியாக நம்ம வந்து அதை தீர்த்துடலாம், கவலையே பட வேண்டாம். அதோடு இல்லாமல் இந்த சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள் வந்து அவ்வளோ செலவும் கிடையாது. நிறைய பேர் வந்து பணத்துக்காக தான் கஷ்டப்படுறாங்க. அவ்வளோ செலவும் கிடையாது. ரொம்ப ஈஸியாக வந்து இந்த பரிகாரங்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதோடு இல்லாமல் என்கிட்ட சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களும் இருக்குது. உங்களுக்கு பெயர், ராசி, நட்சத்திரத்தை கொடுத்தீங்கன்னாக்கா நான் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களை தரேன். நீங்கள் அதை வச்சு வெளியில் வந்துடலாம். நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேண்டாம். இந்த ஃப்ரீ டிப்ஸில் உங்களுக்கு சரிப்படலைன்னா ஏதாவது ஒரு ஆன்மீக பொருளை வச்சுட்டு நீங்கள் வெளியில் வந்துடலாம். அதனால் கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? அதோடு இல்லாமல் என்கிட்டக்க வந்து HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, உடம்பு ஷைனிங்க்கு, சுகருக்கு வந்து கஷாயம் பவுடர், உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கஷாயம் பவுடர், இது மாதிரி நிறைய பொருட்கள் வந்து பியூர் HERBAL பவுடர்ஸ் இருக்குது. அதோடு இல்லாமல் ஃபேஸ் க்ளோக்கு, ப பருக்கள், ம அந்த கரும்புள்ளிகள்லாம் போகிறதுக்கு, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. நீங்கள் வேணும்னாக்கா எனக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபோன்லேயோ காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனை ஏதாவது இருந்ததுனாக்கா நீங்கள் வந்து பேர், ராசி, நட்சத்திரத்தோட உங்கள் பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களுக்கு எந்த பொருள் சூட் ஆகும்னு நான் சொல்கிறேன். அதை நீங்கள் என்கிட்டேருந்து வாங்கி வச்சுருந்தீங்கனாலே போதும். ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வந்தோடனே அடுத்தடுத்த பொருட்களை வாங்கிக்கலாம், ஓகேங்களா? இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. அதை பெறறதுக்கு நம்ம தகுதியானவர்களாக இருக்கணும். நம்ம மனசும் நம்ம செய்கிற செயலும் தூய்மையாக இருக்கணும். அதோட நம்மளோட உழைப்பும் இருந்ததுனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம சக்ஸஸ் ஆகி வெளியில் வந்துடுவோம். அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். மற்றவங்க பொறாமைப்படுறாங்க, மற்றவங்கள பார்த்து நம்ம பொறாமைப்படுறது எதுவுமே வேண்டாம். நம்ம மனசை தூய்மையாக வச்சுக்கோங்க, எண்ணங்களை தூய்மையாக வச்சுக்கோங்க, செய்கிற செயலை வந்து தூய்மையாக வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் பிரபஞ்சம் உங்களை வெளியில் கொண்டு வந்துடும். ஒருத்தர் ஒருத்தருக்கு சீக்கிரமாயிடும், ஒருத்தருக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோவாகும், அவ்வளோதானே தவிர மற்றபடி நீங்கள் எல்லா பிரச்சனையிலேருந்தும் கம்பல்சரி வெளியில் வந்துடுவீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதை நம்பி பண்ணுங்க.
நம்பணும், பிரபஞ்ச சக்தியை நம்ம நம்பணும், கடவுளை நம்பணும். இது நம்பினாதான் இது நடக்கும். அதனால் நம்பி பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணி பிரபஞ்ச சக்தியோட நம்மளை கனெக்ட் பண்ணிக்கும் பொழுது இந்த பொருட்கள்லாம் நமக்கு அதுக்கு உபயோகமாக இருக்குது. கனெக்ட் பண்ணிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளை சுற்றி பாசிட்டிவ் எனர்ஜி ஆகிடும், நம்ம பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவோம். அப்போ எல்லாருமே குடும்பத்தில் எல்லாருக்குமே வந்து இந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து பிரச்சனையை கண்டு பயந்து ஓடவோ தவறான முடிவோ எடுக்காதீங்க. ஏன்னா ஒரு தடவை நம்ம தப்பு ஏதோ பண்ணினதுனால தான் பிரச்சனையில் போய் சிக்கின்ட்டோம். அதுலேருந்து நம்மளை வெளியில் கொண்டு வரோம். பிரபஞ்சங்கிறது வந்து நமக்கு அம்மா அப்பா மாதிரி. நம்ம எப்படி வந்து நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம அம்மா அப்பா கிட்ட போய் சின்ன வயசில் சொல்கிறோமோ அதே மாதிரி கடவுள்கிட்ட வந்து நம்ம பிரச்சனையை சொல்லணும். நம்ம நம்ம வந்து என்ன தப்பு பண்ணியிருந்தாலுமே கடவுள் மன்னிப்பார். யாரும் எந்த கடவுளுமே தண்டனை எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம பிரச்சனையை சொல்லி அதுலேருந்து வெளியில் வரோம். அதுக்கு நம்ம எப்படி சொல்கிறது அதை தான் நான் வந்து இங்கே கற்றுக் கொடுக்குறேன். அது எது மூலமாக நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறது இதெல்லாம் தான் நான் இதில் சொல்லி கொடுக்குறேன். செஞ்சு பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியில் வந்துடுவீங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு பார்க்கலாமா? எவ்வளோ உழைச்சாலும் பணம் வந்து வரவே மாட்டேங்கிறது. என்ன செய்யறது, என்ன செஞ்சாலுமே பணம் வரமாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லி நிறையா பேருக்கு வந்து அந்த குறை இருந்துகிட்டே தான் இருக்குது. ஏதோ ஒரு தீய சக்தி நம்மளை சுற்றி வந்து அதை தடுத்துட்டே இருக்கும். அதாவது அது கண் திருஷ்டியாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஈவில் ஃபோர்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நமக்கு அந்த பணத்தை வர விடாமல் தடுத்துட்டே இருக்கும். பணம் வந்தால் தானே அடுத்தது நமக்கு உழைக்கிறதுக்கு இது இருக்கும். ஆனால் உழைச்சிட்டே இருக்கும், ஆனால் பணம் வர மாட்டேங்கிறது. அப்படிங்கும் பொழுது ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க. நீங்கள் வந்து இந்த பட்டை பவுடரை வச்சுட்டு எப்படி வந்து பணத்தை அப்படியே ஒரு ஃப்ளோவில் கொண்டு வர்றது, அதாவது உங்களுக்கு பணம் வந்து அப்படியே அருவி மாதிரி வரத்துக்கு வந்து இந்த பட்டை பவுடரை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நீங்கள் என்ன செய்யுங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு ஒரு அமைதியான ஒரு இடத்துல, யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத இடத்துல போய் ஃபஸ்ட்டு உக்காந்துக்கோங்க. ஓகேங்களா? இதெல்லாம் செய்யும் பொழுது அமைதியான இடத்துல உட்காந்திங்கன்னா ஈஸியாக வந்து இதெல்லாம் கம்பல்சரி பண்ணிடலாம். ஈஸியாக கனெக்டிவிட்டி கிடைக்கும் உங்களுக்கு யூனிவர்ஸோட, பிரபஞ்சத்தோட. அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு அமைதியான இடத்துல போய் உட்காருங்க. முதல்ல நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா ஒரு ஸ்பூனோ இல்லை இவ்வளவோ பட்டை பவுடரை வந்து கையில் எடுத்துக்கோங்க. கையில் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, இது வந்து ஒரு பவர்ஃபுல் ப்ரேயர். அதனால தான் ஒரு அமைதியான இடத்துல உட்கார சொல்கிறது. இமீடியட்டாக பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணிக்க போகிறோம் நம்ம. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பூன் வந்து இந்த பட்டை பவுடரை கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணுறீங்கன்னாக்கா உங்களுடைய கையில் வச்சுட்டு என்னை சுற்றி இருக்கிற தீய சக்திகள், என் மேலே படிஞ்சிருக்கிற தீய சக்திகள் எல்லாமே ரிமூவ் ஆகி எனக்கு வந்து abundance of wealth and prosperity எனக்கு வரணும், அதுக்காக தான் நான் இந்த ப்ரேயரை பண்ணுறேன்னு சொல்லி மனசார வந்து நல்லா ப்ரேயர் பண்ணி உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லிட்டு, நீங்கள் இந்த பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அதை மூக்கு கிட்ட வச்சு ஒரு ஏழு தடவை ப்ரீத் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா ஒரு பவுலில் வாட்டர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வச்சு அந்த பவுல் வாட்டரில் கையை நல்லா கழுவிக்கிறீங்க. ஓகேங்களா? கையை கழுவும் பொழுது கூட எனக்கு abundance of wealth and prosperity வேணும், எனக்கு என்னுடைய நான் வச்சிருக்கிற பெண்டிங் இதெல்லாம் வந்து நான் நிறையா பேருக்கு பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் நல்லா கொடுத்துடணும், எனக்கு நல்ல பிஸ்னஸ் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு என்ன வேணுமோ என்ன கோரிக்கையோ அதை அதை சொல்லிவிட்டு கையை வந்து நல்லா கையில் இதை தேய்ச்சி வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் எடுத்து நீங்கள் உங்கள் ஃபேஸில் இப்படி க வாஷ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் காலில் கூட கழுவிக்கலாம். கழுவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த பேலன்ஸ் இருக்கிற தண்ணியை எடுத்து ஒரு செடியிலையோ அடியிலையோ அதில் கொட்டிடணும். புரிஞ்சதில்ல உங்களுக்கு? அதாவது ஒரு ஸ்பூன் பவுடரை நீங்கள் கையில் எடுத்துக்கிறீங்க, அந்த பட்டை பவுடரை. அந்த பவுடரை கையில் வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை வந்து நீங்கள் சொல்கிறீங்க. அதை மூணு தடவை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஏழு தடவை அதை இதை கை வச்சுட்டு மூச்சு விடுங்க, அதுக்கிட்ட ப்ரீத் பண்ணுங்க. அதுக்கப்புறமா அந்த பவுடரை ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு த கழுவும் பொழுது கையை வந்து நல்லா இப்படி தேய்ச்சி கழுவுங்க. கழுவும் பொழுதே வந்து அந்த பவுல் தண்ணியில் நீங்கள் வந்து உங்கள் ப்ரேயரை சொல்லிகிட்டே கழுவுங்க. ஏன்னா இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, நான் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியவங்களுக்கு பணம் கொடுத்தாச்சு, எனக்கு கொடுக்க வேண்டியவங்கெல்லாம் பணத்தை கொடுத்துட்டாங்க, எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாகவும் சொல்லலாம், செய்யுங்கன்னு பிரபஞ்சத்துக்கு கட்டளையாகவும் சொல்லலாம். இது எல்லாத்தையும் சொல்லிட்டு என்னை சுற்றி இருக்கிற தீய சக்தி எல்லாமே அகன்றுடுத்து, நான் வந்து இப்போ ஒரு புது மனுஷன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி நல்லா போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. அதே தண்ணியில் காலை கூட கழுவிக்கோங்க, கையை கழுவியாச்சு அந்த தண்ணி பேலன்ஸ் இருக்கிறத தூக்கி ஒரு செடியில் வந்து கொட்டிடணும். இதை வந்து வாரம் ஒரு முறையோ இல்லை எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து மனசுக்கு வந்து ஒரு இதுவாக இருக்கோ டிஸ்டர்பன்ஸாக இருக்கோ அப்போ பண்ணுங்க. இதை டெய்லி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? இது செய்யுங்க. ரொம்ப நல்லா வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக் இது. இது நிறைய பேர் பண்ணி பலனடைஞ்சிருக்காங்க. செஞ்சு பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். எப்போவுமே நம்மளை சுற்றி பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணிக்கிறதுல தப்பே கிடையாது. இதெல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணுற பொருட்கள். டெஃபினட்டாக பண்ணி பாருங்க. ஓகேங்களா? என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நிறைய பேர் உங்களை சுற்றி கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும். அவங்களையும் வந்து இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களையும் வந்து அதில் இருக்கிற சின்ன சின்ன பரிகாரத்தை பண்ண சொல்லுங்கள். அவங்களும் வெளியில் வரட்டும், நம்மளால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செய்யலாம். எல்லாருமே நல்லா இருக்கட்டும். அந்த ச கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பொருட்கள்னால ஒருத்தரால் வந்து ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியறதுனாக்கா நம்ம அந்த உதவியை அதை செய்யலாம் இல்லையா? அதனால் நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா அவங்களையும் அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர சொல்லுங்கள். ரொம்ப நல்ல இதுவாக இருக்கும். என்னுடைய ஃபோன் நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்கேன், nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. அதனால் நீங்கள் இதை நம்பி பிரபஞ்ச சக்தியை முழுமையாக நம்பி நீங்கள் வந்து இந்த தாந்திரிக பரிகாரங்களை செய்யுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக நடந்தால் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். உங்கள் உழைப்பு, உங்கள் தன்னம்பிக்கை, நீ உங்களுடைய எண்ணங்கள், மன தூய்மை, செய்த செயல் தூய்மை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பிரபஞ்சம் வந்து டெஃபினட்டாக பார்த்துட்டு உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை தகுதியானவற்றை டெஃபினட்டாக கொடுக்கும்.
ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.